அதாவது பார்த்திங்கன்னா எப்பயுமே ஆளுங்கட்சிக்கு வந்து ஒரு அதிருப்தி வாக்குகள்னு ஒன்று இருக்கும். அது ஸோ அந்த அதிருப்தி வாக்குகள் எங்கே போகுதோ அவர்கள் வெற்றி பெறுவதற்கான ஒரு சூழல் உருவாகும். கடந்த காலங்களில் நீங்கள் Tamilnadu தேர்தலை பார்த்தீங்கன்னா ஒரு முறை திமுக ஆட்சிக்கு வரும், அடுத்த முறை அதிமுக வரும். இதுதான் மாறி மாறி நடந்து இப்போ கடந்தது தான் அதிமுகவே ரெண்டு தர ஆட்சியை பிடிச்சாங்க. ஸோ இந்த முறை பார்த்தீங்கன்னா இப்போ திமுக அதிருப்தி வாக்குகள் அப்படிங்கிறது நியாயமாக அதிமுகவுக்கு மட்டுமே தான் போயிருக்கணும். ஆனால் இப்போ விஜய் கட்சி ஆரம்பித்ததால் அந்த அதிருப்தி வாக்குகள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா டிவைட் ஆகி விஜய் பக்கம் வருவதற்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, அதிமுக கூட இன்றைக்கி பாஜகவும் போயிடுச்சு. அதனால் என்னுடைய கணிப்பு, மக்கள் இந்த முறை அதிமுக கூட்டணிக்கு ஒரு படுதோல்வியை பரிசாக கொடுப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் பாஜக மேலே தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கோபமும் அதிருப்தியும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அமித்ஷா கொஞ்ச நாளாக என்ன சொல்கிறாருன்னா, இங்கே வந்து நாங்கள் கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு அவர் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கார். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், பாஜக தமிழ்நாட்டை ஆள்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு அவமானம் தமிழ்நாட்டு மக்களுக்கு வேறு எதுவுமே கிடையாது. அதை அந்த மக்களும் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அதிமுகவுக்கு ஓட்டு போட்டோம்னா பாஜக ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த கூட்டணிக்கு நம்ம ஓட்டு போடக்கூடாதுங்கிற ஒரு மனநிலை இன்றைக்கி மக்கள்கிட்ட வந்திருக்கு. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய அதிருப்தி வாக்குகள், அதிமுகவுடைய அதிருப்தி வாக்குகள் எல்லாமே விஜய் பக்கம் போவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது.